Audio Jungle.
So நம்ம எல்லாருக்குமே தெரியும், இரண்டாம் நிலை காவலர் தேர்வு 2022 கூடிய சீக்கிரம் அறிவிப்பு வெளியாக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான செகண்ட் பேட்சுக்கான அட்மிஷன்ஸ் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா 11/5/2022 புதிய வகுப்புகள் துவங்க போது. அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. பயிற்சி புத்தகங்களும் விற்பனையில் உள்ளது. ஸோ நீங்கள் உங்களுக்கு பயிற்சி புத்தகங்கள் வேணும்னாலும் இல்லை அட்மிஷனுக்கான டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400395. Thank you.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது பற்றி பார்த்தீங்கன்னா, SI தேர்வுகள் மிக மிக நெருங்கி கொண்டிருக்கிறது. நம்ம வேக வேகமாக நம்மளுடைய பயிற்சிகளை வேக வேகமாக தொடங்கிட்டோம், ஆல்ரெடி தொடங்கிட்டோம். வேக வேகமாக தொடங்கணும்னா இல்லை, தொடங்கிட்டோம். ஸோ இன்னும் நம்மளுடைய பயிற்சியை வந்து வேகப்படுத்தி துரிதப்படுத்தினா மட்டும்தான் SI எக்ஸாமுக்கு போகிறதுக்குள்ள நமக்கான ஒரு என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டென்ஷன்லெஸ் அப்படியே ஜாலியாக போனோமா எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனோமான்னு வந்துடும். ஸோ SI எக்ஸாமை பொறுத்தவரை நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. சரி, எந்த செக்ஷன் அட்டன் பண்ணுறது, மதிய நேரத்தில் எக்ஸாம் போட்டானே என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு விடை தரேன், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு 1 or 2 டேஸ்ல. ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உளவியல் தான். ஸோ உளவியலுக்கான முக்கியமான கேள்விகளை தான் நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ உளவியல் அப்படின்னும் போது it's very easiest subject அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மாறி இருக்கக்கூடிய ஒன்று. அது மட்டும் இல்லாமல் முப்படை பயிற்சி மையத்தை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே உளவியலில் வந்து டாப் மோஸ்ட் ஸ்கோரை தான் அச்சீவ் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஈஸியான ஒரு டாபிக் தான், ஓகேவா? ஸோ இதில் இன்னைக்கு கம்பைன்டு நிறைய கொஸ்டின் கம்பைன் பண்ணி போட்டிருக்கேன். அப்படி கம்பைன் பண்ணி போடும்போது உனக்கு என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்றதை பார்த்து டக்கு டக்குன்னு மார்க் பண்ணிடலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு டேட்டா இன்டர்பிரேஷன் செட் போட்டிருக்கேன். அதாவது வந்து தகவல் செயலாக்கம் அப்படின்ற தரவு செயலாக்கம் என்ற டாபிக்ல இருந்து கொஸ்டின் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 2020 வந்து உனக்கு கேட்ட கொஸ்டின் இதே தான், ஒரே கொஸ்டின் இதுல இருந்து தான் கேட்டிருந்தாங்க. அங்க உனக்கு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் கொஞ்சம் ட்விஸ்ட் கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு இதுல நான் வேற மாதிரி கொடுத்துருக்கேன். அங்க சயின்ஸுக்கான டிகிரி வந்து உனக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் இங்க வந்து டிகிரி சயின்ஸுக்கானது கொடுக்கல. புரியுதா சொல்றது? டிகிரி கொடுக்கல. ஆக்சுவலா ஒரு இது எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு பை சார்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தேன், டேட்டா வந்து பர்சன்டேஜ்ல வந்து கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்க, டிகிரியில கொடுத்துருப்பாங்க. இப்போ இங்க என்ன கொடுத்துருக்காங்க, டிகிரியில கொடுத்துருக்காங்க. பர்சன்டேஜ்ல கொடுத்திருந்தா ஒண்ணு, டிகிரியில கொடுத்திருந்தா ஒண்ணு. பர்சன்டேஜ்னா கண்டிப்பா 100% பிரிஞ்சிருக்கும். டிகிரினா எத்தனை டிகிரியில பிரிஞ்சிருக்கும், 360 டிகிரியில பிரிஞ்சிருக்கும். அப்போ இது டிகிரியில தான் கொடுத்துருக்காங்க. இங்க நான் வந்து ஒரு டேட்டாவை மிஸ்மேட்ச் பண்ணிருக்கேன். உடனே சார் அங்க பாருங்க டேட்டாவே இல்லை, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்காதீங்க. ஸோ இது வந்து உங்களை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி இப்படின்னு கேள்விகள் கேட்கலாம், யோசிக்கணும்ல நம்ம பசங்க அங்க வந்து பதட்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கேள்வி வச்சிருக்கேன். இப்போ இது 90 டிகிரி, 65, 55, 70. 90 ஒரு 70 எவ்வளோ, 160.
160 ஒரு 50 210, 210 ஒரு 5 5 ஒரு 10 220, 220 ஒரு 60 280. அப்ப 280 டிகிரி வந்து என்ன ஆயிருக்கு கொடுத்துட்டு இருக்கான். அப்போ ஒரு சர்க்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது டிகிரியா ஸ்பிளிட் ஆயிருந்துச்சுன்னா எத்தனை டிகிரியா போயிருக்கணும்? 360 டிகிரி போயிருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டும் போது எனக்கு எத்தனை டிகிரி வந்துச்சு? 280 டிகிரி வந்துச்சு. அப்ப இதுல இதை கழிச்சா எவ்வளவு இருக்கு? 80 டிகிரி இருக்கு. அப்ப சயின்ஸுக்கான டிகிரி என்ன? 80. இதை நீ கண்டுபிடிக்கணும். இதை வச்சு கேள்விகள் கேட்டிருந்தா நீ அதற்கு பதில் சொல்லணும். சோ மொத்த மார்க், ஒரு பையன் பெற்ற மொத்த மார்க் என்னன்னு பாத்தீங்கன்னா 540. அந்த 540ல சோஷியல் ஸ்டடீஸ்ல 65 டிகிரி மார்க் பெற்றிருக்கான், மேக்ஸ்ல 90 டிகிரி மார்க் பெற்றிருக்கான், இங்கிலீஷ்ல 55 டிகிரி மார்க் பெற்றிருக்கான், ஹிந்தில 70 டிகிரி, சயின்ஸ்ல 80 டிகிரி மார்க் பெற்றிருக்கான். சோ இப்போ இதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோமா? கண்டுபிடிக்க போறோம். சோ the first question, எந்த பாடத்தில் அந்த மாணவன் 105 மதிப்பெண்களை பெற்றான்? அதாவது 105 மார்க்ஸ் வந்து எந்த சப்ஜெக்ட்ல வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ 105 மார்க் இது உனக்கு லாஸ்ட் டைம் கேட்ட கொஸ்டின் தான். ஸோ இதுல எந்த பர்சன் எந்த டிகிரிக்கு வந்து நம்ம வந்து மார்க்கா கன்வெர்ட் பண்ணும்போது அது என்னவா வரணும்? 105 வரணும். அப்போ நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் மேக்ஸை கன்வெர்ட் பண்ணி பார்க்கறேன். ஓகேவா? மேக்ஸை கன்வெர்ட் பண்றேன். 90 டிகிரி, 90 டிவைடட் பை 360 இன்டூ 540. ஏன் இப்படி போடுறேன் அப்படின்னா மேக்ஸ்க்கு எத்தனை டிகிரி? 90. டோட்டல் டிகிரி, இந்த சர்க்கிளுடைய டோட்டல் டிகிரி 360. அப்ப 90 பை 360. 360 டிகிரியில அவன் 90 டிகிரி மேக்ஸுக்கு எடுத்திருக்கான். எவ்வளவு mark? Total mark into 540. So இந்த மாதிரி தான் நம்ம போடணும். அப்போ ஒரு டிகிரியை நீ மார்க்கா கன்வெர்ட் பண்ணணும்னா டோட்டல் டிகிரியில எவ்வளவு டிகிரி அவன் எடுத்திருக்கான் இன்டூ டோட்டல் என்ன மார்க்கோ அதை போட்டுடணும். ஓகேவா? இப்போ இதை அடிச்சு சால்வ் பண்ணலாமா? ஸோ இது 0க்கு 0 கேன்சல் பண்ணிக்கோ. ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் இதை அடிச்சா இது ஒரு முறை, 360ன்றது 4 முறை. கரெக்டா? 360ன்றது 36. ஒன்பதாவது வாய்ப்பாட்டில் எத்தனை முறை வரும்? 4 முறை வரும். ஸோ 4 மறுபடியும் அடிச்சா இது ஒரு முறை. ஸோ 4ல வந்து ஆல்ரெடி 1 இருக்கும். 14, 14ல வந்து 12 3 முறை. அடுத்தது 12 3 முறை வரும். திருப்பி நமக்கு எவ்வளவு மீந்திருக்கும்? 20 மீந்திருக்கும், 5 முறை. ஸோ அவன் மேக்ஸ்ல எவ்வளவு மார்க் பெற்றிருக்கான்? 135. ஆனா நமக்கு என்ன கேட்கிறாங்க? 105 மார்க் எதுலன்னு கேட்கிறாங்க. ஸோ அப்போ மேக்ஸ் இல்ல. முதல்ல ஆப்ஷன்ல மேக்ஸ் இருக்கா பாருங்க. நம்ம தேவையில்லாம செக் பண்ணிட்டு இருக்கோமோ? ஆப்ஷன்ல மேக்ஸ் இருக்கு, ஏ ஆப்ஷனே. ஓகே, அப்போ மேக்ஸ் இல்ல. ஸோ நம்ம ஹிந்தி செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ 90க்கும் 80க்குமே டிஃபரன்ஸ் 10 டிகிரி தான் இருக்கு. 10 டிகிரின்னும் போது எவ்வளவு வரும்னு பார்த்தீங்கன்னா 36 சம்திங் அப்படி. ஓகே, நம்ம செக் பண்ணி பார்த்தலாம். இருங்க, ஹிந்தி செக் பண்ணி பார்த்தலாம். ஹிந்தியில மேபி 105 மார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 70 டிவைடட் பை 360 இன்டூ 540. 0க்கு 0 கேன்சல் பண்ணிக்கோங்க. 2 டேபிள்ஸ்ல அடிச்சாலும் விருப்பம், எதுல அடிச்சாலும் விருப்பம். அடிச்சு பார்த்துடலாமா? 54 30, சாரி இது வேற போயிட்டே இருக்கு. ஓகேவா? 54 எத்தனை முறை அடிக்கும்? 20, 52, 27 முறை. ஸோ 36 18 முறை. ஸோ இது ரெண்டுமே மூணாவது வாய்ப்பாட்டால் அடியும்ல, மூணாவது வாய்ப்பாட்டாலையா ஒன்பதாவது வாய்ப்பாட்டாலே அடியும். இது 2 முறை, இது 3 முறை. ஸோ இதை அடிச்சுன்னா இது 35. ஸோ 35 3 எவ்வளோமா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், 105 வந்துடும். கரெக்டா 105 வந்துடும். 35 3 வந்து 105. அப்ப அவன் எந்த சப்ஜெக்ட்ல ஹிந்தியில தான் என்ன பண்ணிருக்கான், அவன் 105 மார்க்கை பெற்றிருக்கான். அப்ப ஆன்சர் வந்து என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிந்தி. ஓகேவா? சோ டிகிரிஸ் வச்சு தான் இது போட்டாகணும் கண்டிப்பா. ஆனா லாஸ்ட் டைம் உனக்கு எஸ்ஏல கேட்ட கொஸ்டின் இதே தான், எந்த சப்ஜெக்ட்ல அவன் 105 மதிப்பெண்கள் பெற்றான்னு கேட்டாங்க, ஹிந்தி தான். ஓகேவா? அடுத்தது what is the central angle corresponding of science? அறிவியல் பாடத்தின் கோண அளவு என்னன்னு கேக்குறாங்க. சோ அறிவியல் பாடத்தின் கோண அளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்னேன், கோண அளவு கண்டுபிடிச்சிருக்க கூடாது, இங்க பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கணும். ஆமா தானே? சோ இருக்கு ஒரு முறை கேள்வி நல்லா பார்த்துட்டு வந்துடலாம். கோண அளவு தான் கேட்டிருக்காங்க, அறிவியல் பாடத்தின் கோண அளவு என்ன? சோ அறிவியல் பாடத்தின் கோண அளவு விடுபட்டு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, நல்லா பாருங்க. இப்பதான் நம்ம கண்டுபிடிச்சோம் அறிவியல் எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிச்சோம், 80 டிகிரி. அப்போ அறிவியல் பாடத்தின் கோண அளவு என்பது 80 டிகிரி. இப்பதான் நான் சொன்னேன், அது ஃபர்ஸ்ட் இயர் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ 80 டிகிரி அது ஒரு கேள்வியா வச்சிருப்பாங்கன்னு சொன்னேன். அடுத்தது how many more marks were obtained by students in maths than those in Hindi? Hindi பாடத்தை விட கணித பாடத்தில் அந்த மாணவன் எவ்வளவு மதிப்பெண்கள் அதிகம் பெற்றான்? சோ இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் கொஸ்டின் இருக்கும்போது முதல்ல கண்டுபிடிச்ச டேட்டா அடுத்தடுத்த இதுக்கு உதவும். இப்பதான் நம்ம கண்டுபிடிச்சோம் ஹிந்தியில அவன் எவ்வளவு மார்க் எடுத்தான், 105 மார்க் எடுத்தான்னு சொன்னோம். அப்ப ஹிந்தி பாடத்தை விட கணித பாடத்தில் அந்த மாணவன் எவ்வளவு அதிகமாக பெற்றான்னு சொல்லிட்டு நான் இப்பதான் தேவையில்லாம உட்காந்து கண்டுபிடிக்கல. இப்ப பாருங்க எவ்வளவு விவரமா வருது பாருங்க. சோ இதுல வந்து 105 மார்க் எடுத்தான், இப்பதான் கண்டுபிடிச்சேன் ஹிந்தியில. மேக்ஸ்ல எவ்வளவு எடுத்திருந்தான்னு சொன்னேன், 135. அப்ப 105க்கும் 135க்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ், 20 டிஃபரன்ஸ். சோ அப்ப 20 மார்க் வந்து என்ன பண்ணிருக்கான், அதிகமா எடுத்திருக்கு. சாரி 30 மார்க் டிஃபரன்ஸ். சோ எவ்வளவு மார்க் அதிகமா எடுத்திருக்கான், 30 மார்க் அதிகமா எடுத்திருக்கான். சார் இதை வேற எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐடியா சொல்லிடுறேன் பாருங்க. உட்காந்து இது தனியா மார்க் கண்டுபிடிச்சு இதை தனியா மார்க் கண்டுபிடிச்சுலாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. 90 மைனஸ் 90 மைனஸ் 70, இது 90 டிகிரி, இது 70 டிகிரி, என்ன வந்துச்சு 20 டிகிரி. அந்த 20 டிகிரி என்னன்னு கண்டுபிடிச்சாலே போதும். சோ ஆன்சர் பார்க்கலாமா? 20 டிவைடட் பை 360 இன்டூ 540. 0க்கு 0 கேன்சல் பண்ணிட்டு, சாரி இங்கே கூட கேன்சல் பண்ணிட்டு ரெண்டால இதை அடிச்சா எத்தனை முறை வரும், 36ன்றது வந்து 18 முறை வரும். ஸோ 18 54 அடிக்கும் போது ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். 18 வந்து 54 எத்தனை முறை, 3 முறை. ஓகேவா? இது ஒரு முறை. 18வது வாய்ப்பாடு தெரிஞ்சிருந்தா டேரக்டா அடிச்சிடலாம். இது 3 முறை. ஸோ இங்க 30 அப்படியே வந்துடும். இந்த 0 இருக்குமா? நான் இந்த 0 0 கேன்சல் பண்ணிட்டேன், முதல்ல அடிச்சதுனால அது இல்லை, அந்த 0 இருக்கு. ஸோ 30 முறை. அப்போ 18வது வாய்ப்பாடுல இது 30 முறை வரும். ஸோ ஆன்சர் என்ன, 30. அந்த 20 டிகிரி 90ல இருந்து 70 கழிச்சு 20 டிகிரி என்னன்னு கண்டுபிடிச்சாலே மார்க் ஓவர். ஓகேவா? ஸோ அடுத்தது How many marks were obtained by the student in science? சயின்ஸ்ல அவன் பெற்ற மார்க் என்னன்னு கேக்குறாங்க. சயின்ஸ்ல எத்தனை டிகிரி? 80 டிகிரி. அப்ப சயின்ஸ்ல 80 டிகிரினா 80 டிவைடட் பை 360 இன்டு 540. ஸோ இதற்கான பதில் நீங்க தான் இப்போ என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஸோ நான் உனக்கு வழிமுறை சொல்லிட்டேன். உட்காந்து தயவு செஞ்சு கால்குலேட்டர் யூஸ் பண்ணாத. Because எப்படி தான் கால்குலேட்டர் உட்காந்து பயன்படுத்தி ஆன்சர் சொல்லிடலாம்லாம் நினைக்காத. 80 டிவைடட் பை 360 இன்ட்டு 540 ஈஸியா அடி. ஒன்று 2 டேபிள்ஸ்ல கேன்சல் ஆகிற மாதிரி தான் நம்பர்ஸ் வச்சிருக்கோம். உனக்கு பொறுமையா வாய்ப்பாடு இருந்துச்சுன்னா 2 டேபிள்ல கேன்சல் பண்ணு. இல்ல எனக்கு 18வது வாய்ப்பாடு தெரியும்னா டேரக்டா 18வது வாய்ப்பாடுல கூட கேன்சல் பண்ணு. இல்ல எனக்கு இப்படி தெரியும்னா எப்படியோ அது உங்க விருப்பம். பட் ஆனா பண்றதா இருந்தா ஈஸியா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? சோ அடுத்த கேள்வி, இதுக்கான ஆன்சரை 3 ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், நீ தான் சொல்லணும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, what is the percentage corresponding to English subject? ஆங்கில பாடத்தின் சதவிகிதம் என்னன்னு கேட்க, சதவிகிதம் என்ன? இங்க டிகிரியில கொடுத்துருக்காங்க. It's not degree, இது வந்து பர்சன்டேஜ்மா, பர்சன்டேஜ்ல கொடுக்கணும். இங்க ஆங்கிள் கொடுத்துட்டு இருக்காங்க, தப்பு. ஓகேவா? ஆங்கில பாடத்தின் சதவிகிதம் என்னன்னு கேக்குறாங்க. சோ ஆங்கில பாடத்தின் சதவிகிதம் அப்படின்னா, ஆங்கில பாடத்தின் சதவிகிதம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணணும். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டிகிரியை பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணணும்னா என்ன பண்ண போறோம்? என்ன டிகிரி இங்கிலீஷ்க்கு? இங்கிலீஷ்க்கு வந்து 55 டிகிரி. அந்த 55 டிவைடட் பை 360, 360 டிகிரியில இங்கிலீஷ் 55 டிகிரி. பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணணும்னா அது எதால பெருக்கணும்? 100ஆல பெருக்கிடணும். ஸோ 100ஆல பெருக்குனா ஆன்சர். ஸோ இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிக்கோ, இந்த 36 10 அடிச்சுக்கோ, 55 அடிச்சுக்கோ. எனக்கு எது ஈஸி கன்வீனியன்ட்டோ. அஞ்சாவது வாய்ப்பாடுல கண்டிப்பா இது 36 கேன்சல் ஆக போறது இல்லை. அப்போ 36ஐயும் 10ஐயும் அடிச்சுக்கோ, 2 டேபிள்ஸ்ல அடிச்சுக்கோ. இது 2 டேபிள்ல 5 டைம்ஸ், இது 2 டேபிள்ல 18 டைம்ஸ். ஸோ அதுக்கப்புறமா 55 5 பெருக்கும், 5 5 25, 2 திருப்பி 5 5 25, 275, 275 டிவைடட் பை 18. ஸோ இதை போட்டீங்கன்னா உனக்கு ஒரு விடை வரும். ஸோ 18 ஒரு முறை வந்திருக்கு. ஓகேவா? ஒரு முறை 18. ஸோ ரிமைனிங் எவ்வளோ வந்திருக்குன்னா 95 வந்திருக்கு. 95ல 18 வந்து கண்டிப்பா 5 முறை வரும். ஸோ 15 புள்ளி சம்திங் வரணும். ஸோ 15 புள்ளி சம்திங் வந்துச்சுன்னா அதுதான் ஆன்சர். ஸோ 15 புள்ளியில ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. கரெக்ட் ஆன்சர் வந்து 15.2 டிகிரி, அவ்வளோதான். ஸோ அப்போ உனக்கு வந்து சொன்ன மாதிரி தாங்க, ஒரு டிகிரியை வந்து பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்ணணும்னா டிகிரியை டிகிரியால கேன்சல் பண்ணிட்டு, அதாவது 360 டிகிரியில எவ்வளோ டிகிரி இருக்கோ அதை போட்டுட்டு பர்சன்டேஜா கன்வெர்ட் பண்றதுக்காக என்ன பண்றேன், இன்டூ 100ஆல பெருக்கிக்கிறேன். அப்போ ஃபர்ஸ்ட் டேட்டா இன்டர்பிரேஷன் ஓவர். ஓகேவா? ஒரு டேட்டா இன்டர்பிரேஷன் நல்லா இருந்தது, ஓவர். ஸோ அடுத்த கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பிளட் ரிலேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நல்லா கேள்வி படிச்சுக்கோங்க. 6 members of a family A B C D E F are enjoying in the garden. அப்போ ஒரு குடும்பத்தை சேர்ந்த A B C D E F 6 பேர் இருக்காங்க. அந்த 6 பேர் ஒரு பூங்கால நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இதை தான் வந்து இங்கேயும் கொடுத்துருக்காங்க. நான் உனக்கு கொஷினை டிஸ்பிளே பண்ணி வரணுன்றதுனால என்ன பண்ண போறேன், தமிழ் கொஷின் தான் நம்ம கண்ணுக்கு இப்போ தெரிய போகுது. ஓகேவா? இது வரையும் வச்சிடுறேன். இப்போ இங்க இருந்து க்ளூ இருக்கு. ஓகேவா? படிக்கலாமா? பி என்பவர் யாருடைய மகனா? சி இன் மகன். அப்ப பின்னு ஒரு கேரக்டர் இருக்கு, அது யாருடைய புள்ள? சியோட புள்ள. அப்ப பின்னு ஒரு கேரக்டர், யாரோட புள்ளன்னு பாத்தீங்கன்னா சியோட புள்ள. நம்ம கிட்ட எப்படியுமே மகன் அப்படின்னு சொல்லும் போது கீழே தான் வரணும். ஏன்னா மகன்றது நமக்கு அடுத்த ஜென்ரேஷன், நமக்கு அப்புறமா தான் பிறக்க போறாங்க. அப்ப சியோட பையன் பி. இந்த பி பையன் போது என்ன போட்டுக்கணும்? பிளஸ் போட்டுக்கணும். ஏன்னா இவர் வந்து ஒரு ஆண் மகன். சோ பையன் போது பிளஸ் போட்டு அவனுடைய ரிலேஷன்ஷிப்பை எழுதிடுறேன். சியினுடைய மகன் யாரா? பி. அடுத்தது, ஆனால் சி என்பவர் பி இன் தாய் கிடையாது. இந்த சியோட புள்ள தான் பி. ஆனா பியோட அம்மா வந்து யாரு கிடையாதான்? சி கிடையாது. அப்ப அம்மா கிடையாதுன்னா வேற எப்படி இருப்பாங்க? இவங்களோட பெத்த குழந்தை தான் பி. ஆனா இவங்க வந்து அம்மா கிடையாது. அப்ப அம்மா கிடையாதுன்னா அவர் என்னவா இருக்கலாம்? அப்பாவா இருக்கலாம். அப்ப அவரும் ஒரு பிளஸ், ஆண் மகன். சோ தாய் கிடையாது அப்படின்னா இன்டைரக்டா இன்னொரு மீனிங் இருக்கு. தாய் இல்லை என்றால் அவர் தந்தை. அப்ப தந்தை போது அவருக்கு பிளஸ் போட்டுக்கிட்டேன். அடுத்தது ஏ மற்றும் சி இருவரும் திருமணமான ஜோடிகள். அப்ப சி கூட யாரு கல்யாணம் பண்ணிருக்காங்களா? ஏ. அப்ப ஏ தான் யாரா இருப்பாங்க? மனைவியா இருப்பாங்க. அப்ப சி ஏவும் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஓகேவா? சோ அடுத்தது இ என்பவர் சி இன் சகோதரன். அப்ப சிக்கு ஒரு பிரதர் இருக்காராம், சகோதரன், பிரதர். யார் அந்த பிரதர்? இ. இ என்பவர் பிரதர் அப்படின்னும் போது அவர் எவ்வளவு வந்துருவாரு? பாசிட்டிவ். இ என்பவர் பாசிட்டிவ், பிளஸ் வந்துருவாரு. பிரதர் என்னும் போது இவர் ஒரு ஆண் மகன், சகோதரன் போது அதனால பிளஸ் போட்டுக்கிட்டேன். அடுத்தது டி என்பவர் ஏவின் மகள். டின்னு ஒருத்தர் இருக்காங்களா, யாரோட பொண்ணா? ஏவோட பொண்ணு. அப்ப டி வந்து பொண்ணு, பொண்ணுன்னும் போது மைனஸ். சோ என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை எழுதிடுற மகள். அப்போ சியும் ஏவும் கல்யாணமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு குழந்தை இருக்கு, ஒன்னு பி இன்னொன்னு டி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன? அண்ணன் தங்கச்சிங்க. ஓகேவா? கடைசி எஃப் என்பவர் பி இன் சகோதரன். இந்த பிக்கு இன்னொரு சகோதரன் இருக்காராம், யார் அது? எஃப். அப்ப எஃப்ன்றவர் பி உடைய சகோதரன். சகோதரன் போது பிளஸ். சோ பிரதர், அந்த ரிலேஷன்ஷிப்பை எழுதிக்கும். ஓகேவா? பி உடைய சகோதரன். அப்ப மூணு குழந்தைங்க பிறந்திருக்காங்க. யாருக்கு? சிக்கும் ஏக்கும். அந்த சியினுடைய பிரதர் யாரு? இ. அப்போ இந்த மூணு குழந்தைங்களும் சி ஏக்கு பிறந்த குழந்தைங்க. சியினுடைய பிரதர் யாரு? இ. இப்போ நான் வந்து பிளட் ரிலேஷன் சால்வ் பண்ணிட்டேன். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இதை பார்த்து பதில் சொல்ல வேண்டியதான். First, how many childrens for A? ஏக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குன்னு கேட்கறாங்க. ஏக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கு? மூன்று குழந்தைகள். சோ விடை வந்து 3. அடுத்தது, who is the uncle of B? B னுடைய தாய் மாமன் அங்கிள் யாரு? சித்தப்பா. சித்தப்பா தான் கேக்குறாங்க. ஏன்னா அப்பா கூட பிறந்தவர் இல்ல. சோ அப்பா கூட பிறந்தவர்ன்றதுனால என்னது? சித்தப்பாவா தான் இருக்கணும். ஏன்னா அப்பா கூட தான் பிறந்திருக்காங்க. இங்கிலீஷை பொறுத்தவரையும் அங்கிள் தான். அம்மா கூட தான் பிறந்திருக்கும், அப்பா கூட தான் பிறந்திருக்கும், அங்கிள். தமிழ்ல மட்டும் பிக்கு சித்தப்பா யாருன்னு கேக்குறாங்க. சித்தப்பா யாருமா? இ. சோ பி னுடைய பிரதர் வந்து இ. சோ இ தான் வந்து சித்தப்பா. அடுத்தது, who is the brother of D? டிக்கு பிரதர் யாருன்னு கேக்குறாங்க. டி எங்க இருக்காங்க? இது வந்து இருக்கு லேடி. டினுடைய பிரதர் யாரு? பின்னு ஒரு பிரதர் இருக்காங்க, எஃப்னு ஒரு பிரதர் இருக்காங்க. ரெண்டு பிரதர் இருக்காங்க. இங்க நம்ம யாரு கேக்குறாங்க? ரெண்டு பிரதரையுமே ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. சோ நம்ம குருட்டாந்தரமா ஃபர்ஸ்ட் பி கண்ணுக்கு தெரியுறதுனால பியை மார்க் பண்ணிடாதீங்க. இல்ல எஃப் தான் கண்ணுக்கு தெரியுறதுனால எஃப் மார்க் பண்ணிடாதீங்க. பிக்கு டிக்கு ரெண்டு பிரதர் இருக்காங்க, ஒன்னு எஃப் இன்னொன்னு பி. ஓகேவா? சோ அடுத்தது, who is the mother of F? F னுடைய அம்மா யாருன்னு கேக்குறாங்க. எஃப் னுடைய அம்மா யாரு? ஏ. ஏ தான் எஃப் னுடைய அம்மா. சோ எஃப் னுடைய தாய் ஏ. அடுத்தது who is the sister in law of E? ஈனுடைய அண்ணி யாருன்னு கேக்குறாங்க. ஈனுடைய அண்ணி யாரு? அதே ஏ தான். ஸோ ஈனுடைய அண்ணன் சி, சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க ஏ தான் அண்ணி, sister in law. So again ஈனுடைய அண்ணி யாருன்னு பாத்தீங்கன்னா ஏ. ஓகேவா? சரியா போச்சா? அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் பார்த்துப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இது வந்து ஒரு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கவும்ன்ற மாதிரி ஒரு குழு கொடுத்துருக்காங்க. 14 7 5 10 18 4 2 9 16 2 3 4 24 13 question mark 6 39 கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று பண்ணி தான் இந்த மூலையில் இருக்க நம்பரை வர வச்சிருக்காங்க. அது மட்டும் எனக்கு பார்த்தா தெரியுது. ஏன் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சாகணும். ஸோ முதல் ரோ பாருங்க, 14 7 5. ஸோ 14 ஏழால் அடிச்சா இப்படி வேணா பார்க்கலாம். 14 என்ன பண்ணலாம்? ஏழால் அடிச்சா 14 ஏழால் அடிச்சா 2, அந்த 2 அடுத்த நம்பர் 5ஓட பெருக்குனா 10. ஓகேவா? 14 ஏழால் அடிச்சு 2, 2 5ஓட பெருக்குனா 10. அதே அடுத்த நம்பர் 18 4 அடிபடாதே அடிபடாதே. அப்ப லாஜிக் நம்ம மாத்தணும். ஸோ அந்த லாஜிக் இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச லாஜிக் இல்லை. ஸோ அடி, அவ்வளோதான். இப்ப கண்டுபிடிக்கலாமா? 14 இன்டு 5, இந்த ஃபர்ஸ்ட் நம்பரையும் மூணாவது நம்பரையும் பெருக்கிறேன். 14 இன்டு 5 70, 70 ஏழால் அடிச்சா 10. அந்த 10 வர வைக்கிறதுக்கு நான் எவ்வளவு போராடுறேன் பாருங்க. 14ஐயும் 5ஐயும் பெருக்கிட்டேன், அதை ஏழால் அடிச்சா என்ன வந்துச்சு? 10. அடுத்தது 18ஐயும் 2ஐயும் பெருக்குனா 36, 36 நாலால் அடிச்சா 9 வந்துருச்சு பாருங்க. 18ஐயும் 2ஐயும் பெருக்குனா 36, 36 நாலால் அடிச்சா 9. அடுத்தது 16 இன்டு 3, 16 3 3 6 18 48 வரும். ஸோ 48 ரெண்டால் அடிச்சா 24 வந்துருச்சா? அப்ப இங்க எதா பெருக்கி எதால டிவைட் பண்ணா உனக்கு 39 வந்திருக்கும்னு கேக்குறாங்க. So 13 into 6 divided by, sorry 13 into 6 first அது பெருக்கிடலாம். 6 3 18, 4 6 6 7, 78. ஸோ அந்த 78 எதால அடிச்சிருந்தா உனக்கு 39 வந்திருக்கணும். ஸோ 39னுடைய சரிபாதி தான் என்னன்னு தெரியும் உனக்கு, 78ன்னு தெரியும். சாரி, 78னுடைய சரிபாதி தான் 39. அப்ப 78 ரெண்டால் அடிச்சிருந்தா உனக்கு என்ன கிடைச்சிருக்குமா? 39 விட கிடைச்சிருக்கும். அப்ப இந்த கேள்வி குறியிட்ட இடத்தில் வர வேண்டிய எண் வந்து ஆப்ஷன் டி 2. ஓகேவாமா? ஸோ ஓகே, அடுத்தது 12th question போலாமா? ஸோ 12th question ஒரு அனாலஜி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா 120, 145, 168, 197, 224 கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஈஸி தான். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த நம்பர்லாம் பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் கிட்ட வர வேல்யூஸ்ன்றது தெரியுது. இந்த 120ன்றது 11 ஸ்கொயர் மைனஸ் 1, 11 ஸ்கொயர் 121 மைனஸ் 1 பண்ணா 120. 145ன்றது 12 square plus 1, 12 square 144 plus 1 வந்து 145. அடுத்தது 168ன்றது வந்து 13 ஸ்கொயர் மைனஸ் 1. இங்க பாருங்களேன், அப்போ ஒற்றைப்படை எண்கள்ல ஸ்கொயர் பண்ணி ஒன்னு கம்மி பண்ணிருக்கான், இரட்டைப்படை எண்கள்ல ஸ்கொயர் பண்ணி ஒன்னு கூட்டியிருக்கான். திருப்பி 13 ஸ்கொயர் மைனஸ் 1, 14 ஸ்கொயர் பிளஸ் 1, திருப்பி 15 ஸ்கொயர் மைனஸ் 1. அப்ப இந்த கேள்வி குட்டி குறியிட்ட இடத்துல 16 ஸ்கொயர் பிளஸ் 1 வந்திருக்கணும். ஸோ 16 ஸ்கொயர் வந்து 256 பிளஸ் 1 அப்படின்னா ஆன்சர் 257 விடை டி ஆப்ஷன். ஓகேவா? So square minus 1 square plus 1 square minus 1 square plus 1 square minus 1 square plus 1 இப்படி போயிருக்கு. ஓகேவா? அடுத்தது 7 கீழ் 50, 9 கீழ் 80, 11 கீழ் 122னா அப்ப அங்க என்ன வரும் கேக்குறாங்க. ஸோ 7 50, 7 ஸ்கொயர் என்னம்மா 49, அதோட 1 கூட்டி கீழே எழுதியிருக்காங்க. அடுத்தது 9 ஸ்கொயர் 81 மைனஸ் 1 பண்ணா 80, அதுதான் 9/80 எழுதியிருக்காங்க. அப்ப ஒரு ஸ்கொயரை கூட்டி எழுதியிருக்காங்க, ஒரு ஸ்கொயரை கழிச்சு எழுதியிருக்காங்க. அப்ப 11 square, so 11 square minus 1, so 121 plus 1, sorry இங்க 7 ஸ்கொயரோட 1 கூட்டியிருக்காங்களா, அப்ப 11 ஸ்கொயரோட 1 கூட்டியிருக்கணும். ஸோ 121 பிளஸ் 1 122. அப்போ இந்த இடம் வந்து நமக்கு எங்க வரும்னு கேக்குறாங்க. ஸோ 7ல இருந்து 9 எழுதிருக்காங்க, 8 விட்டுட்டு 9 எழுதிருக்காங்க. அப்ப 11ல இருந்து 12 விட்டுட்டு 13 எழுதிருக்கணும். ஸோ மேல 13 தான் வந்திருக்கணும். 13ல பாருங்க ஒரு கம்மி பண்ணி எழுதிருக்காங்க. So 168 correct answer. So answer option வந்து சி. ஓகேவாமா? Answer option C. Next Sun temple ஒடிஷால இருக்கான். Okay super. இப்ப கேள்விக்குறி வச்சிருக்காங்க. அப்போ இதுல கீழே இருக்க ஆப்ஷன்ல எது கரெக்டா அது எங்க இருக்குன்றதை எக்ஸாக்டா மேட்ச் பண்ணணும். அப்ப சன் டெம்பிள் வந்து சூரிய கோயில் வந்து ஒடிஷால தான் இருக்குன்றது தெரியும். அப்ப மத்ததெல்லாம் கண்டுபிடிக்கணும். நான் பார்த்தோன்னே சொல்லிடுவேன், அஜந்தா கேஸ் தமிழ்நாடு இல்ல. ஏன்னா அஜந்தா குகைகள் வந்து தமிழ்நாட்டுல இல்ல, அது மகாராஷ்டிரால இருக்கு, மத்திய பிரதேசத்துல இருக்கு. ஓகே, அடுத்தது எல்லோரா கேவ்ஸ் வந்து மகாராஷ்டிரால தான் இருக்கு. ஓகேவா? ஏன்னா எலிஃபேண்டா கேவ்ஸும் வந்து மகாராஷ்டிரால தான் இருக்கு, இதுவும் வரையாது, இது ரெண்டுமே இல்ல. அப்போ இதுதான் சி ஆப்ஷன் தான் கரெக்ட். எல்லோரா குகைகள் எங்க இருக்கு? மகாராஷ்டிரா. அப்ப அஜந்தா குகைகளும் மகாராஷ்டிரால தான் இருக்கும். ஓகேவா? மகாபோதி டெம்பிள் வந்து குஜராத்ல இல்ல. ஓகேவா? சோ இது எல்லாமே இல்ல, தப்பு. இதெல்லாம் எது மட்டும் தான் கரெக்ட்? எல்லோரா குகைகள் வந்து மகாராஷ்டிரத்துல இருக்கு, அது மட்டும் தான் கரெக்ட். அப்போ இது வந்து சரியா பொருந்தி இருக்கு, சூரிய கோயில் ஒடிஷால இருக்கிற மாதிரி. அதே மாதிரி எது சரியா பொருந்திருக்கோ அதை தான் நீ அந்த பக்கம் இணையா எடுத்துட்டு வந்திருக்கணும். அடுத்த question, soft ball, base ball, cricket and basket ball. So இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை நானே வந்து ஃப்ரேம் பண்ணேன். பட் இதுல எது வந்து வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது வெளியில போறது வந்து பேஸ்கெட் பால் தான் வெளியில போகுது ஹார்ட் மேன் அவுட்ல. ஏன் இது ஹார்ட் மேன் அவுட்? ஆக்சுவலா இது 4த்துல 3த்துக்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு, 1த்துக்கு சம்பந்தம் இல்லாம வெளியே தள்ளணும். ஏன் பேஸ்கெட் பால் வெளியே போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, soft ball, base ball, cricket ball இது எல்லாமே விளையாடுறதுக்கு நமக்கு பேட்டுன்ற ஒண்ணு தேவை. ஆனா பேஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு நமக்கு எது தேவையில்லை? பேட் தேவையில்லை. கையில இருந்து எடுத்து பேஸ்கெட் கூடையில போட்டா போதும், போய் சேர்ந்துரும். ஓகேவா? அப்ப இது எல்லாத்துக்கும் பேட் தேவை, பேஸ்கெட் பாலுக்கு பேட் தேவையில்லை. ஸோ அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி தான் என்ன பண்ணிருக்கேன், நெக்லெக்ட் பண்ணி வெளியே அமைச்சிருக்கேன். அடுத்தது Veni is an year older than Smith. அப்போ வேணி என்பவர் ஸ்மித்தை விட ஒரு வருடம் மூத்தவள். அப்போ கொஸ்டின் எழுதிக்கோங்க, வேணின்னு ஒரு பொண்ணு இருக்கா, இந்த பொண்ணு ஸ்மித்துன்ற இந்த பையனை விட எத்தனை வருஷம் மூத்தவங்களாம்? ஒரு வருஷம் மூத்தவங்களா, ஒரு வருஷம் பெரியவங்க. அப்ப இவனுக்கு 18னா இவனுக்கு 19 வயசு, இவங்களுக்கு 20னா இவங்களுக்கு 21 வயசு, அந்த மாதிரி ஒரு வருஷம் மூத்தவங்க. Smith is 2 years older than Salim. இந்த ஸ்மித் இருக்கான்ல, அவன் சலீமை விட எத்தனை வருடம் மூத்தவனா? 2 வருடம் மூத்தவன். அப்ப ஸ்மித்தை விட சலீம் ரொம்ப சின்ன பையன். சலீமை விட 2 வருடம் மூத்தவன் யாரு? ஸ்மித். அப்ப இவனை விட இவன் பெரியவன், இவனை விட இவன் பெரியவன், வேணி பெரியவன். அப்ப ஸ்மித்தை விட வேணி 1 வருஷம் பெரியவன், சலீமை விட ஸ்மித் 2 வருஷம் பெரியவன். ஓகேவா? அடுத்தது Raju is an year older than Salim. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, Raju is an year older than Salim. Raju சலீமை விட 1 வருடம் மூத்தவன். இந்த சலீமை விடவும் மூத்தவன் யாரு? ராஜு. ராஜுன்ற ஒருத்தன் வந்து சலீமை விட எத்தனை வருஷம் மூத்தவனா? 1 வருஷம். ஆனா சலீமை விட 2 வருஷம் மூத்தவன் ஸ்மித். அப்ப ஸ்மித் கண்டிப்பா ராஜு விட என்னவா இருக்கணும்? பெரியவனா தான் இருக்கணும். ஓகேவா? அப்ப இருக்கிறதுலே சின்ன பையன் சலீம், சலீமுக்கு முன்னாடி ராஜு, ராஜுக்கு முன்னாடி ஸ்மித், ஸ்மித்துக்கு முன்னாடி வேணி. ஆனா நமக்கு கேள்வியில் கேட்டிருக்கிறது யார் இருக்கிறதுலே சின்னவங்க? Who is the youngest of all? இவர்களில் சிறியவர் யார்? சிறியவர் யார்? சலீம். Answer option Salim. Salim தான் இருக்கிறதுலே சின்னவன். ஓகேவா? சோ அடுத்த கேள்வி, கிளாக் டைம் தெர்மோமீட்டர் அப்படின்னு கேக்குறாங்க. சோ கிளாக்ல போய் என்ன பார்க்கலாம்? டைம் பார்க்கலாம். அப்ப தெர்மோமீட்டர்ல என்ன பார்க்க முடியும்? எல்லாருக்குமே தெரியும், வெப்பநிலை, டெம்பரேச்சர் தான் பார்க்க முடியும். சோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், அழகா பொருத்திடுவீங்க. சாரோ டெத்து, ஹாப்பினஸ்னா எப்போ வந்து துயரம் ஏற்படும்? ஒருவர் இறந்தால் நமக்கு துயரம் ஏற்படும். அதே மாதிரி எப்போ வந்து மகிழ்ச்சி ஏற்படும் பாத்தீங்கன்னா ஒருவருடைய பிறப்பில், பர்த், குழந்தை பிறந்தா மகிழ்ச்சி ஏற்படும். இப்ப இருக்கிற உங்களுக்கு காதல் வந்தாலும் மகிழ்ச்சி ஏற்படும். அது கிடையாது, நம்ம இங்க ரைமிங்கா தான் பார்க்கணும், இறப்பு பிறப்பு அப்படின்ட்டு. ஓகேவா? சோ காதல் அப்படின்னு போயிட்டு மார்க் பண்ணிட போறீங்க, எக்ஸாம் அல்ல வெளியே அனுப்பிச்சிடுவான். அடுத்தது இதுவும் ஆட் மேன் அவுட். ஓகேவா? சோ இந்த ஆட் மேன் அவுட் எது வந்து வெளியே போகுதுன்றதை நீ சொல்லணும். சோ இந்த மாதிரி எப்பவுமே 4 இலக்க எண்கள் வரும்போது அதிகமா கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அந்த 4 இலக்க எண்கள் எவ்வளவு கஷ்டம், அது எப்படி பாக்குறது, எனக்கு 2 டிஜிட் நம்பர்னாலே ரொம்ப கஷ்டம். இது என்ன சார் பெருசா 4 டிஜிட் கொடுத்துருக்காங்கன்னு. 4 டிஜிட்லாம் எப்பவுமே ஒரு மேஜிக்கா தான் இருக்கும். இங்க பாருங்களேன், முதல் டிஜிட்டையும் கடைசி டிஜிட்டையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா இங்க மல்டிப்ளை பண்ணிருக்காங்க. 5 6 30, அந்த 30 தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா நடுவுல கொடுத்துருக்காங்க. 5 6 30. அப்ப 2 7 14. ஓகேவா? 4 4 5 20. இங்க 4 8 என்ன வந்திருக்கணும்? 32ன்னு வந்திருக்கணும். ஆனா நடுவுல 30 போட்டிருக்காங்க. அப்ப வெளியேற போகிறவர் தப்பான இருக்கிறவர் டி, ஆனா டி தான் வெளியேறிட்டார். Answer option over. ஓகேவா? அடுத்தது இது ஒரு கொஸ்டின், 1 8 64ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 1 8 1 8 பார்த்தோன்னே 1ன்றது வந்து பாத்தீங்கன்னா 1 கியூப், அப்ப 8ன்றது வந்து பாத்தீங்கன்னா 2 கியூப். ஸோ கொஸ்டின் மார்க் கொடுத்து இங்க இடத்துல 64ன்னு கொடுத்துருக்காங்க. 64 என்ன? 4 கியூப். அப்ப இங்க இந்த இடத்துல கண்டிப்பா 3 கியூப் வந்திருக்கணும். 3 கியூப் என்னமா? 27. ஸோ அப்ப கொஸ்டின் மார்க் அந்த இடத்துல வர வேண்டிய நம்பர் வந்து 27. ஓகேவா? சரியா போச்சா? அப்ப 20 கேள்விகள் பார்த்துருக்கோம் இன்னைக்கு. ஸோ 20 கேள்விகளோட இந்த செஷன் இப்போ முடியுது. ஸோ அடுத்தடுத்த செஷனை நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you. நான் நெக்ஸ்ட் செக்ஷன்ல வந்து மீட் பண்றேன். உளவியல் கொஸ்டின்ஸ் புது புது கதைகள். Thank you.